நான் ஒரு அழாக்கு கம்பு, ஒரு அழாக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு அழாக்கு பச்சரிசி மூணும் போட்டு கலந்து இப்போ நம்ம டிஃபன் செய்யறதுக்காக இப்போ ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆறு மணி ஆறு டு ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ கழுவிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அஞ்சு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம் அதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி நாலு நாலு அழாக்கு, இது ரெண்டு அது ரெண்டு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரமாக ஊற ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து உளுந்து ஊற வைக்க போகிறேன். ஒரு முக்கால் அழாக்கு உளுந்து, ஆழாக்கால் தான் எப்பயும் அளப்பேன், முக்கால் அழாக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அழாக்கு தான் இந்த இந்த உளுந்து வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு, மாப்பிள்ளை சம்பா கம்பு ரேஷன் பச்சரிசி ஒரு டம்ளர், கம்பு அரை சாரி உளுந்து அரை அழாக்கு எடுத்திருக்கேன். உளுந்து ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு தடவை தான் கழுவுவேன் நான் எப்பவுமே. நிறைய தடவை கழுவுனா அந்த உளுந்தோட பசத்தன்மை போயிடும், மாவு காணாது. அது மாதிரி அரைக்கும் போதும் தனித்தனியாக தான் அரைப்பேன். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் கிரைண்டர் மிக்சியில் அரைப்பேன். நான் மிக்சியில் பொதுவாக அரைச்சதே இல்லை அதிகமாக. அடை தோசை அந்த மாதிரி ஏதாவது தான் அரைப்பேன் ரொம்ப. இப்போ முக்கால்வாசி சின்ன கிரைண்டர் இருக்கிறதால எல்லாமே கிரைண்டரில் தான் அரைச்சிருவோம். இப்போ நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு இதை அரைச்சிக்கலாம். இந்த உளுந்தையும் இப்போ ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாப்பிள்ளை சம்பா கம்பு ரேஷன் பச்சரிசி வச்சு நம்ம மாவு அரைச்சோம். இப்போ மாவு புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். குறைச்சலாக ஊற்றிக்குவோங்க, மேல் தட்டுக்கு இடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் சட்டியில் தண்ணி வச்சுருக்கேன், கொதிக்குது. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி பானையில் தண்ணி கொதிக்குது. இப்போ இட்லி தட்டை வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாவில் கொஞ்சம் நம்ம எடுத்து பணியாரத்துக்கு மாவு ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கரண்டி மட்டும் எடுத்து நம்ம வெங்காயம் எல்லாம் தாளித்து ஊற்றிக்கலாம். மீதி மாவை நம்ம எப்பயும் போல் இட்லி தோசை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாப்பிள்ளை சம்பா கம்பு அரிசியில் நம்ம இட்லி ஊற்றிருந்தோம். நான் மாவு கட்டியாக ஊற்றுனதால இட்லி நல்லா குண்டு குண்டாக வந்திருக்கு. இப்போ இட்லி எடுத்துக்கலாம். இந்த ஸ்பூன்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ஸ்பூனுமே என் கல்யாணத்தோட இட்லி குக்கரில் ஒரு ஸ்பூன் இருந்துச்சு. நான் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா திரும்ப வாங்கிக்கிட்டேன். இல்லை அந்த காலத்தில் தொண்ணூற்றி ஒன்றில் வாங்கினது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இட்லி எடுத்துக்கலாம். நான் எடுத்துட்டேன் எல்லா இட்லியும். இப்போ நம்ம சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். மாப்பிள்ளை சம்பா கம்பு ரேஷன் அரிசி வச்சு ஒரு இட்லி ஊற்றிருக்கோம். இட்லி பெருசாக இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம்.
நம்ம கேரட், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாம் போட்டோம். இதுலேயே போட்டோம். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடுவோம். மாவில் போட்டுக்குவோம். இந்த அளவு வதக்குனா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கொஞ்சம் மாவு எடுத்து இப்போ பணியாரம் ஊற்றுனது வெந்துக்குச்சி. இப்போ திருப்பிக்கலாம்.